திருவள்ளூர் மாவட்டத்தில் எச்ஐவி தொற்றால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபு சங்கர் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் எச்ஐவி தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு தன்னார்வ தொண்டு அமைப்புகள் இணைந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகின்றன. அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் வசிக்கும் எச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு வியாபாரிகளுக்கு ஷெல்டர் அறக்கட்டளை தொண்டு நிறுவனம் மூலம் ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் மதிப்புள்ள தள்ளுவண்டி, மூன்று சக்கர மிதிவண்டி, இரும்பு தகட்டினால் செய்யப்பட்ட கடைகள், அலுமினிய மேசை மற்றும் நாற்காலிகள், துளையிடும் இயந்திரம், இரும்பு அடுப்பு, கூடவே எழுது பொருட்கள், தின்பண்டங்கள், பெட்டி கடையில் விற்பனை செய்ய சிப்ஸ் தயாரிக்கும் உபகரணங்கள் மற்றும் எச்ஐவி தொற்றால் வாழும் பெண்களுக்கு பிரசவ காலங்களில் பிரசவம் பார்ப்பதற்கு தேவையான உபகரணங்களையும் அரசு பொது மருத்துவமனை கல்லூரிக்கு வழங்கியது.
நீ ஏன்பா இப்படி பின்னாடி தள்ளி வருது எல்லாரையும்?
நான் பின்னாடி போனால் தான் நல்லா இருக்கும்.
ஏய், நான் முன்னாடி வந்து மொத்த பேரும்.